செத்துருவோன்னு எங்களுக்கும் தெரியும்ண்ணா. அதெல்லாம் தெரிஞ்சே ஓட்டுன்னு இருக்கோம். நாங்களும் ரேசரு.
ஏய் ஏய் வாங்கடிங்க. ஏய் ஏய் வா வா வருங்க. ஏய் ஏய். வந்துடா. ஏய் வந்துடா. எல்லாம் வா அப்படி போங்க. போ அப்படி. காலம். Hi hi, thank you. Like போட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஹாய், குட் ஈவினிங் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா?
குடும்பங்களை மறந்து நாங்க ஓட்டுறோம். எங்க திரும்பியா போல ஒண்ணு பிலிமி எல்லாம் காட்டல. ஜெயிச்சு ஜெயிச்சு பாருங்க. இனிமேல நம்பிக்கை இல்ல பைக்கு பின்னாடி. உங்களுக்கு நம்பிக்கை இல்ல ரேஸ போட்டு பாருங்க. ஓட்டாண்டியா ஓட்டி வருவோம் எண்ணிங் பாயிண்ட் நோக்கி. நட்டு மேல கையதான் வச்ச உன்னை யோசிக்காம தட்டி விட்டுறா ஒன்னதான் மட்ட. ஏய், பொருள் எடுத்தா விரல் எடுப்போம், விரல கொடுத்தா குரல் எடுப்போம். தூக்கி
பையா டேய் வா. பசங்கள்லாம் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. ஒரு பத்து பசங்க வந்து சங்கராபுரன்ற ஊரில் பசங்க அங்கேருந்து எங்கள் ஊருக்கு வந்து கஞ்சா அடிக்கிறானுவ. பாட்டு போட்டுக்கிட்டு கஞ்சா அடிக்கிறானுவ. எல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் இருப்பாங்க. என்ன பண்ணுறது இந்த பசங்களெல்லாம், பாவம் பெற்றவங்க. எங்கள் மாடெல்லாம் அந்த பசங்களை முறைக்குது, என்னடா சவுண்டு இது போட்டுக்கிட்டு இப்படி வருதுன்னு சொல்லிட்டு எங்கள் மாடெல்லாம் அங்கேயே முறைச்சிக்கிட்டு இருக்குது, மேய மாட்டேங்குதுங்க. எல்லாத்துக்கும் வித்தியாசமாக இருக்குது இந்த பசங்க பண்ணுறது.
பசங்களா அதெல்லாம் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிக்கிறானுவ, கஞ்சா அடிக்கிறானுவ, குடிக்கிறானுவ. டெய்லி வந்துடுறாங்க. டேய் மேய்க்குட்டி என்னண்டியா? ஏன் பையா நீ ஏன் பயப்படுற? வீட்டுக்கு போவாததுக்குள்ள. டே டே பையா, டேய் ஏன் குட்டியே நீ மேய் மேய்ங்க நீங்கள். வீட்டுக்கு கிளம்பலாமா? நேரம் ஆச்சே. ஆ ஏன் பையா அவுத்துட்டதே ஒரு மணிக்கு. ஏய் ஏன்டா அம்மாவை முட்டுறா? டேய் ஓ இங்கே தான் இருக்கிறான் உன் ஃப்ரெண்டு. வா வா இம்பா. அவனை தேடிட்டு இருந்தம்மா நேரம் கத்தி கத்தியா. ஐயோ அவன் இல்லைன்னா இருக்க மாட்டே நீ. நீ நடைய பாரு. ஆ அங்கே தான் இருக்கிறான், நீ தான் வரல. அவன் வந்துட்டான் பார்த்தியா நீ இருக்கிற இடத்துக்கு. உன் ஃப்ரெண்டு தான் ஏறு. மேய்ங்க மேய்ங்கடா, அவுத்து விட்டதே லேட்டு. மேய்ங்களேன்டா கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம். வீட்டுக்கு போய் மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? படுத்து தான் கிடக்கணும்.
டெய்லி ஒரு பத்து பசங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்துடுறாங்க. ஒரு மரம் இருக்குது, மரம் நிழல்ல உக்காந்துக்கிட்டு நல்லா கஞ்சா அடிக்கிறானுவ, தண்ணி அடிக்கிறானுவ. ஒரு பதினெட்டு வயசு ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் இருப்பானுவ. ரொம்ப அசிங்க அசிங்கமாலாம் பேசிக்கிட்டு திட்டிக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு ரொம்ப இது பண்ண அதம்புறானுங்க. ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது நம்மளுக்கெல்லாம் இங்கே இருக்கிறதுக்கு. பெற்றவங்களாம் பாவம் என்ன நினச்சி பெற்றாங்களோ இதுங்கெல்லாம் இங்கே வந்து இந்தமாரி வீணாக்குதுங்க, காசை கறி ஆக்குதுங்க கஞ்சா புகை விட்டு விட்டு மாற்றி மாற்றி கஞ்சா அடிக்கிறானுவ. மதியத்துலேருந்து ரெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சது இன்னும் போக மாட்டேங்கிறானுவ. நைட்டு பத்து மணி வரைக்கும் இருப்பானுவ. பத்து நாளாக தான் இந்தமாரி பண்ணுறானுவ. ஏன் குட்டி அவனு என்ன பண்ணுறானு உங்களை நீங்கள் மேய்ச்சிட்டே போங்க, நம்ம போகலாம். வீணாக போன தண்டங்கள்லாம் அப்படி தான் வீணாக போகும். ஏறு குட்டி, ஏறு குட்டி மேலே போகலாம், வீட்டுக்கு போகலாமா? ஏன் பையா அங்கே எதுக்கு கூட்டி போகிற இந்த நேரத்துக்கு? என்னாச்சு என்னாச்சு இருமுறா? இங்கே வா, இங்கே வா, இப்படி வா, இப்படி வாயா, இப்படி வாயா, இப்படி வாயா. ஐயோ திரும்பி இப்படி போகலாம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வரல ஏன் பையா?
இன்னும் மேயிறீங்களா? இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மேயுங்க. ரம்மி வீட்டுக்கு போயிடுச்சு. வா எல்லாம் வைக்க கட்டெல்லாம் ஈத்து உருட்டி விட்றா பார்த்தியா? மழை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது நைட்டுக்கு? ஒன்று தான் அடங்க மாட்டேங்கிறா. வைக்க கட்ட ஈத்து ஈத்து சேத்துல போட்டு விட்டுறேன். நான் என்ன பண்ணட்டும்? நான் எங்கே குட்டி போகிறேன்? அந்த பக்கம் இந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு போங்களாண்டா வீட்டு பக்கம். ம் திரும்ப பொறுமையாக திரும்ப, வீந்துட போகிறாங்க பள்ளத்தில். போ. எல்லாம் புதுசாக வர்றீங்களா? மூணு லைக் போட்டிருக்கிறீங்க, தேங்க்யூங்க. பார்க்கல, கவனிக்கல. மூணாவது லைக் போடும்போதும் thank you. N channel பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கடா குட்டி பையனா? அங்கே இருக்கிறானா? வாங்கலாம் குட்டியே, வெளிச்சே வாங்கலாம், வீட்டுக்கு போகலாம். மேய்ச்சிட்டே போகலாம் வாங்க. மேலே ஏறுறா குட்டி பயலா, மேலே ஏறி வாங்க. ஆடு போயிடுச்சா? மேயுதா தெரியல, மேயுது போல இருக்குது ஆடுகள்லாம். டேய் அவனை ஏன் போய் முட்டினா? நீ போ குட்டி அம்மாக்கிட்ட, அம்மாட்ட போயிடு. பசங்கள் அதுங்களாம் ஐயோ தலைவலியாக இருக்குது பத்து நாளாகும்.
நைட்டு பத்து மணி வரைக்கும் அசிங்க அசிங்கமாக அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டே இருக்கிறானுவ. எப்போ பார்த்தாலும் சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே வில்லேஜ் இல்லைங்களா, ரொம்ப கிளியராக கேட்கும். யாருமே இங்கே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த பசங்க கஞ்சா அடிக்கிற பசங்களா அவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் இங்கே எதுவும் இந்த ஏரியாவில் யாரும் திட்ட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்க தான். காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறானுங்களா, வீணாக வீட்டில் சுற்றுறானுங்களா, தண்டத்தையும் தின்னுட்டு தெரியல. நல்லா டூ வீலர் ஒன்று வாங்கி கொடுத்துட்றாங்க, அதுவும் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் போட்டு. இந்த பெற்றதுங்களாம் பிள்ளைங்கள வீணாக்குதுங்க. அடுத்த பையன் ஒன்று வாங்கக்கூடாது, என் பையனும் அதை வாங்கி கொடுத்துடணுன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க. அவங்க வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, கஞ்சா அடிக்கலாமா தண்ணி அடிக்கலாமான்னு தான் அந்த வண்டி எடுத்துக்கிட்டு சுற்றுறானுவ. காலையிலேருந்து மாற்றி மாற்றி ரெண்டு பேர் மட்டும் அடிச்சுக்கிட்டு இருந்தானுவ. அப்புறம் ரெண்டு மணிக்கு எல்லாம் ஒன்றா வந்து கூடுனானுவ. பத்து பசங்க இருக்கும். இம்மா நேரம் வரைக்கும் பாட்டு போட்டுட்டு ரொம்ப ஐச்சாட்டம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அவனுங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை போலது, பிரச்சனை பண்ணிவிட்டு கத்திட்டு கிடக்குறானுங்க. நைட்டு பத்து மணி வரைக்கும் இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த கஞ்சா அடிக்கிறதுக்கு சண்டை போல் இருக்குது. அந்த பத்து ரூபா வாட்டர் பாட்டில் வச்சு, இந்த பத்து ரூபா அந்த ஜூஸ் பாட்டில் இருக்குது இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து போட்டுக்கிறானுங்க. அதில் ஓட்டை போட்டு அது என்ன அந்த பப்பாளி தண்டு எடுத்துகிட்டு வந்து அதில் சொருகி அது என்னென்னமோ பண்ணுறானுவ அவனுவ. என்னென்னமோ பண்ணி அதில் புகை விட்றானுவ, பற்ற வச்சு புகை விட்றானுவ. இந்த பசங்களெல்லாம் என்ன பண்ணுறது இல்லைங்களா? என்றைக்கு திருந்துங்க, என்றைக்கு அப்பா அம்மாவை கவனிக்குங்க? எங்கே கிடைக்குதுன்னு தெரியல இவனுங்களுக்கெல்லாம். பாவம் இங்கே இம்மா கூத்தடிச்சிட்டு வீட்டுக்கு போனால் நல்ல பசங்களாட்டம் போய் சேர்ந்துடுறது.
நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது எங்கள் ஏரியாவில். சங்கராபுரம்னு சொல்லி ஒரு ஏரியா, ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் எங்கள் ஊருக்கும் அதுக்கும். அந்த சங்கராபுரங்கிற ஏரியாவிலேருந்து மூரார்பாளையங்கிற ஏரியா வரைக்குமே சரியான ஆக்சிடெண்ட் ஆகும். மாதத்துல ரெண்டு மூணு ரெண்டு மூணுன்னு உயிர் போயிட்டே தான் இருக்கும். இந்த பசங்களே தான் எல்லாம் வீட்டுக்கு ஒரு ஒரு பசங்க இருக்கிறாங்க, அந்த பசங்களே தான் சாவுவாங்க. எல்லாம் வண்டியில் அடிபட்டுட்டு இன்னும் குடிச்சிட்டு இல்லாட்டி கண்டன் கஞ்சா அடிச்சுட்டு தான் போயிட்டு சாவுறானுவ. அடங்கவே மாட்டேங்கிறானுவ. பைபாஸ் வேறு போட்டாங்களா, பைபாஸில் கண்ணு மண்ணு தெரியாமல் ஓட்டுறது வண்டியை. வண்டி எதிர்க்க வருதா போகுதான்னு எதுவும் கண்டுக்கிறதில்ல. அந்த மாரி அடித்து இதேமாரி தான் ஆக்சிடெண்ட், நிறைய ஆக்சிடெண்ட் ஆகி சாவறானுவ எங்கள் ஊரில். அப்பயும் திருந்தவே மாட்டேங்கிறானுவ. இந்த பெத்ததுங்களும் விட்டுருதுங்க. எங்கே போகிறான் எங்கே வரான்னு பசங்களை பார்த்தா தானே நம்மளுக்கு துடிக்குது. பசங்களை பார்க்கும்போதே சரி பாவம் சின்ன பிள்ளைங்களாம் சாவுதுங்களேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மனசு துடிக்குது. ஆனால் அந்த பசங்களுக்கெல்லாம் உயிர் பயமே கொஞ்சம் கூட இல்லை. ஏன் குட்டி நின்றுட்டு நின்றுட்டு பார்க்குற ஐயா? ஏ குட்டி பயல, ஏன் என்னாச்சு? போ அந்த பக்கம். ஜூலியே வீட்டுக்கு போ, அங்கே எங்கேயும் போக வேணாம் அந்த நேரத்துக்கு. பில்லுக்குள்ளே போகாதீங்க இனிமே, போங்க வீட்டுக்கு பக்கம். கருப்பு குட்டியா? ஏ கருப்பு குட்டி, கருப்பு லட்டு, ஏ கருப்பு லட்டு நிற்க மாட்டான். ஏ ஆடுங்களா மேய்ஞ்சிட்டு வாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். குட்டி பயலா வீட்டுக்கு வர. எங்கே போகிற? ஏன்டா மூச்சு வாங்குது ரொம்ப? தவிடு அதிகமாக சாப்பிட்டேன் நீ, கொஞ்சம் சேர்த்து போட்டேன் ஞாபகம் இல்லாமல். என்ன வேணும்? உன் பையன் தான் இங்கே இருக்கிறான், அப்புறம் என்ன என்ன வேணும்? அங்கே மட்டைக்கிட்டெல்லாம் போகாதீங்க, தேள் பூரா இருக்கும். அவன் அதுலேயே தான் போய் மேயணுங்கிறான். அதெல்லாம் வாயை விட்டு மேயாதுடா, குழவி எதனாச்சும் இருக்க போகுதுடா. கடிச்ச பிற்பாடு அப்புறம் ஓடி வருவீங்க. வா வந்துருங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். பாரு ஆடு மாடெல்லாம் போகுது, வா. வரீங்களா வீட்டுக்கு? ரெண்டு குட்டிங்களும் வந்துடுறீங்களா? ஏ பையன்ல, டேய் நீங்கள் போங்க. டேய் அவனு கூட உங்களுக்கு என்னடா வேலை? வரியா குட்டியா? ஆ போ வீட்டுக்கு போ. என்ன முட்டிட போகிற நீ வேற. உன்னை பார்த்தாலே பயமாக இருக்குதுடா.
போறியா வீட்டுக்கு? ஏன் பையா என்னாச்சு இன்னைக்கு? நல்லா தானே மேய்ஞ்சிட்டு இருந்தப்ப, இப்படி போக மாட்டியா வீட்டுக்கு நீ? என்ன ஆச்சு? ஏன் பையா? ஏன் குட்டி என்ன ஆகுது உனக்கு இன்னைக்கு? ஏன் குட்டி உடம்பு கிடம்பு சரியில்லையாடியே? ஏன் பையா ஏன் பையா போயிட்டே இருக்கிற வர வர? நல்லா மேய்வே, நீ வரமாட்டிய வீட்டுக்கு. டேய் வாங்கடா, டேய் வீட்டுக்கு வாங்க. ஜூலியா வா பையா வீட்டுக்கு வா குட்டியா, போவாத எங்கேயும் பில்லுல வாங்க. ஏன் பையா ஏன் என்ன ஆச்சு உனக்கு? என்ன ஆகுது? ஆ என்ன குட்டி ஆகுது? யாரையும் முட்டக்கூடாது. நான் என்னவோ ஆகுது உனக்கு, நீ இந்தமாரி வரமாட்டே வீட்டுக்கு. ரமே நவுந்து கூட்டே, முட்டக்கூடாதுடா சென மாடு, முட்டக்கூடாது, சென மாடு முட்டக்கூடாதுன்றா ரம்யே. ஆ சரி, ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, முட்டக்கூடாது. ஆ தேய்ச்சி விட்றா, தேய்ச்சி விட்றா ஃப்ரெண்டு. ஆ உன் தங்கச்சி, தங்கச்சி உனக்கு சேர்ந்துருக்கணும் எல்லாரும். கம்னேரு, அவளை முட்டினா அப்புறம் அடிச்சிருவேன். தேய்ச்சி விட்றால உனக்கு எம்மா பாசமாக பார்த்துக்கிறா அவள், உனக்கு அக்கா, நீ தங்கச்சி, ரெண்டு பேரும் நல்ல மாடுங்க. ஆ தேய்ச்சி விட்றா குட்டி பேருக்கு தேய்ச்சி விடு. அவள் தேய்ச்சி விட சொல்கிறாடியா, முட்டை தேய்ச்சி விட சொல்கிறா அவளுக்கு. ம் தேய்ச்சி விட மாட்டேங்குது. பையன் அங்கே இருக்கிறான். ஏ வந்துடா டே, அம்மா கூப்பிடுது பாரு, வா. வரான் வரான், அங்கே வரான் பாரு. வரானா வரானா தெரியுதா நல்லா? ஆ சரி. அவள் பயப்படுறாடா, நீ முட்டுவண்ண, உனக்கு தேய்ச்சி தான் விட்றா, உனக்கு நீ பயப்படுறாள் அவ, நீ தான் முட்டுறியா அவளுக்கு? என்னவோ ஆகுது அவளுக்கு. நல்லா மேய் வேலை. நீ வா, இங்க வா, இங்கே வா, கட்டினா தான் என்னன்னு பார்க்க முடியும். வா, எதனா போட்டு விட்றேன். ஏன் பையா அவ கூட்டம் காலு பாய்ங்க, பாய். இல்லை, இவ்வளோ நேரம் லைவில் இருந்ததுக்கு பாய். நாலாவது லைக் போட்டிருக்கிறீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. பாய். மாடு கட்டுறதுக்கு டைம் ஆச்சு. ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கும் கட்டலைன்னா. பாய்ங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே லைவ் போடுவாங்க. விருப்பம் இருந்தால் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.